அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. பிறக்கப் போகும் ஆனி மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்க, உங்கள் குடும்பத்திற்கு யோகமான மாதமாக இருக்க, வாசலில் கோலமிடும் முறை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஒவ்வொரு மாதமும் நாம் இந்த பதிவை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை பற்றிய உங்களது கருத்துக்களை வரவேற்கின்றேன். அன்பானவர்களே, ஆனி மாதத்தில் அமாவாசை நாள் தவிர மற்ற நாட்களில் காலை மாலை உங்கள் வீட்டில் வாசல் தெளிக்கும் தண்ணீரில், உங்கள் வீட்டில் வாசல் தெளிப்பீங்கள்ல, அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு சிறிதளவு திருமஞ்சன பொடி சேர்த்துக்கோங்க. திருமஞ்சன பொடி ஒரு சின்ன பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுருங்க. கொஞ்சமாக, அதாவது கால் ஸ்பூனுக்கும் குறைவாக திருமஞ்சன பொடி கொஞ்சம் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சேர்த்து வாசல் தெளித்தால் ஆனி மாதம் யோகமான மாதமாக, லக்ஷ்மி வசியமிக்க மாதமாக, மங்களகரமான மாதமாக உங்கள் குடும்பத்திற்கு அமையும். சிறிதளவு திருமஞ்சனம். திருமஞ்சனம் அப்படிங்கிறது அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். அந்த பொருளை வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சேர்த்து வாசல் தெளிக்கும் பொழுது அனைத்து தெய்வ தேவதைகளும் உங்கள் வீடு தேடி வருவாங்க. இது ஆனி மாத குறிப்பு. அடுத்ததாக ஆனி மாதத்தில் நீங்கள் கோலமிட்ட பிறகு அந்த கோலத்தில் மஞ்சள் நிற வர்ணங்கள் பூசுங்க. ஏதாவது ஒரு இடத்துல மஞ்சள் நிற வர்ணம் இருக்கலாம், அல்லது மஞ்சள் நிற பூக்கள் அந்த கோலத்தின் நடுவே வைப்பது மேலும் யோகத்தை சேர்க்கும். முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஆனி மாதம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்க, ஆனி மாதத்தில் குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வழிபாட்டு குழு வாட்ஸ்அப் மூலமாக இயங்கும். ஆனி மாத வழிபாட்டு குழு என்ற பெயரில் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் தினமும் உங்களுக்கு ஒரு எளிய சூட்சமம், மிக மிக எளிய சூட்சமம் சொல்லித்தரப்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவின் கட்டணம் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய். விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கூகுள் பே, phonepe number தருகின்றேன். கட்டணம் செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.